ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், கலஸ்தரகாரகன் சுக்கிரன் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. அசரகுரு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன். ராசிக்கு எட்டாம் இடத்துல ஸ்தான பலம் பெற்று மாளவிய யோகத்தில் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் மறைஞ்சாலுமே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது கோச்சாரத்தில் நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் தன உறவு இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இவ்வளோ நாளாக குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அனுசரித்து நல்லபடியாக வருவாங்க. ஓகே நேர்களே, ராசிக்கு பத்து கூடிய சந்திரன் இந்த வாரம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நான் இது வார பலன்களாகவே கொடுக்குறேன் உங்களுக்கு. வந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்துக்கு எப்படி இருக்குன்னு இந்த பலன்களை பார்ப்போம். ஏன்னா மொத்த பலன்களாக போடுறது வந்து மாத கணக்கில் போடுறது வந்து அதை வந்து நம்மளுக்கு போய் சேராது. பிரித்து கொடுக்குறது தான் நல்ல விசேஷம். வார கணக்கில் கொடுக்குறது வந்து உங்களுக்கு ஒரு ஏழு நாளைக்கு எப்படி இருக்குன்னு நிலவரம் தெரியும். ஓகே நேர்களே, சந்திரன் வந்து இன்றைக்கி உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு கேந்திரத்துக்கு வருது, நல்ல அமைப்பு தான். ஸோ சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கனால தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழிலில் தொழில் முனைவோர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் குரு சாரத்தில் போகிறாரு. அஞ்சாம் இடத்துல ராகு செவ்வாய் இருக்கிறாங்க. முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் பிள்ளைகள் விஷயத்தில் அந்த அளவுக்கு சரியாக உடன்பாடு இருக்காது, விட்டு கொடுத்து போங்க. ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறது மிகச்சிறப்பு. அவர் இந்த வாரம் முழுக்க ஏழாம் இடத்துல தான் இருக்கிறாரு. முப்பத்தொன்னாம் தேதி தான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. எட்டாம் இடத்துல போய் நால்கர கூட்டணி. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டம ஸ்தானம் வந்து வலுக்குது. சூரியன், சுக்கிரன், குரு, சூரியன், புதன், இந்த நாலு கிரகங்கள். சுக்கிரன், குரு, சூரியன், புதன், இந்த நாலு கிரகங்கள் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இது மற்ற ஆதி இடம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் தான். இருந்த போதிலும் வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சிப்பட்டு இருக்கிறது கொஞ்சம் பலத்தை கொடுக்கும். லட்சுமி நாராயண யோகம், சுக்கராதித்ய யோகம், புத ஆதித்ய யோகம், குரு ஆதித்ய யோகம், இப்படி ஒரு நாலு நாலு தர நாலு தரப்பட்ட யோகங்கள் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல நடக்குது. ஸோ திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம்லாம் நடக்கும். விபரீத ராஜயோகம்னா என்ன? விபரீதமாக எதுவும் பெருசாக நடக்க போகிறது கிடையாது. எதிர்பாராத இடத்துலேருந்து பணம் வரும். எதிர்பாராத சில காரியங்கள் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் விபரீத ராஜயோகம். நீங்கள் நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. சரி எப்போயோ நடக்கும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்த காரியங்கள்லாம் டக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நடந்து உங்களை ஆச்சரியப்படுத்தும். அது மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நடக்கும். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் ஓரளவுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஒரு அசுபஸ்தானத்தில் இருந்தாலுமே பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே குரு பார்வையில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சுப செலவுகள் இருக்கும், விரயம் இருக்கும், தூரதேச பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு இடம் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அமைப்பில் தான் துலாம் ராசிக்கு கிரக நிலைகள் இருக்குது. ஓகே, இந்த பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறோம், ஜாதக பலன்களும் போடுறேன், கிரக பயிற்சிகளும் போடுறேன், தசாபுத்தி போடுறேன். நான் எனக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தசாபுத்தி பலன்களை நான் உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலத்தில் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். புதன் திசை, சனி திசை, கேது, சூரியன் இந்த சத தசைகள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ராசியை வச்சு லக்கண ரீதியாக போடுறேன். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து வார ப வார ராசி பலனை உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஜனராஜா செக் பண்ணுறவங்களை அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நிறைய ராசி நேயர்கள் அணுகுறாங்க. அந்த சலுகை துலாம் ராசி நேயர்களுக்கும் உண்டு. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டு. சரி, நட்சத்திரத்தை பற்றி ரெண்டு பேரும் சொல்லிடுவோம். நட்சத்திர நாதர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே, மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே உங்கள் நட்சத்திரநாதன் ஆட்சி பெறாரு. அதனால் ஆளுமையாக இருப்பீங்க. மற்றது நடக்குதோ இல்லையோ, தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து நல்லா கோலாட்சி பண்ணுவீங்க, தைரியமாக இருப்பீங்க, அதிகார ஆளுமையோட சிறப்பாக இருப்பீங்க. சுவாதி முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா ராகு வந்து செவ்வாய் கூட பிடிச்சிருக்கிறாரு. செவ்வாய் போயிட்டாருன்னா ராகு தனித்தன்மையில் இருப்பார். அதுபோல் ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே நல்ல நிலைமைக்கு வராரு, இயல்பு நிலைக்கு வரதுனால ஜூன் ரெண்டுக்கு மேலே சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரம் குருவி நட்சத்திரம் தான், உங்களுக்கு ஜூன் ரெண்டாம் தேதி தான். ஜூன் ரெண்டுக்கு மேலே நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நட்சத்திர நாதரில் வச்சு சில பலன்கள் கிடைக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு ராசியில் பிறந்த நட்சத்திரத்துக்கு வந்து பலன்கள் வந்து பலதரப்பட்ட முறையில் பலன் கிடைக்கும். அதாவது நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில் இருக்கணும், ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கணும், நீங்கள் பிறந்த ஜாதக ரீதியாக நல்ல தசாபுத்தி நடக்கணும், அந்த ஜாதக ரீதியாக உள்ள லக்கணாதிபதிகள் லக்கண சுபர்கள் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து எபோ ஆவரேஜாக பலன்கள் கிடைக்கும். நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் கிடைக்கும். இந்த ஐந்து விதமாக ஐந்து விதமான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். நட்சத்திரநாதன், ராசிநாதன், தசாநாதன், லக்கணாதிபதி, லக்கண சுபர்கள், இவங்க ஐந்து பேருமே வந்து நல்ல நிலைமையில் யாருக்கு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மிக மிஞ்சிய பலன் நடக்கும். இவ்வளோ தாங்க ஜோதிடம். இதில் வந்து ரெண்டு பேர் சரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன்கள் வந்து பிலோ ஆவரேஜாக இருக்கும். மூணு பேர் சரி இருந்தாங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். நாலு பேர் சரி இருந்தாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அஞ்சு பேருமே சரி இருந்தாங்கன்னா எபோ ஆவரேஜாக எண்பது பர்சன்ட் இருக்கும். இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். சரியா? இப்போ துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்காது. இப்போ ஒரு குடும்பத்திலே வந்து துலாம் ராசியில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கு ரெண்டு விதமான பலன்கள் நடக்கும். நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இவன் ஜோதிடத்தில் பலன் சொல்கிறேன், வார பலனுங்கிறான், மாத பலனுங்கிறான், பெயர்ச்சிங்கிறான், குருங்கிறான், சுக்குரங்கிறான், எல்லாத்தையும் சொல்கிறானே, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஒரே ராசியில் தான் பிறந்திருக்கோம், அவன் நல்லா இருக்கான், நமக்கு சரியில்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது காரணம் என்ன, தனிப்பட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, ஜாதகம் மாறி இருக்கும், ஜாதக லக்கண ரீதியாக தசா புத்தி மாறி இருக்கும். ஸோ அதனால் பலன்கள் வந்து வேறு மாதிரி நடக்கும். அந்த தசாநாதன் வந்து எல்லாத்தையும் பீட் பண்ணுவார். சரியா? சில நேரம் தசாநாதன் வந்து கை ஓங்கி இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் பீட் பண்ணுவார். இப்படி சில காம்பினேஷன்லாம் இருக்குது ஜோதிட இதில் பலன்களில், அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் இருக்கும். ஓகே நேயர்களே, இதுக்கு தான் நான் தசாபுத்தி பலன்கள் போட்டேன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எப்படி சார் இருக்குது கோச்சாரத்தில், எப்படி இருக்குது இந்த கிரக நிலைகள் படி எப்படி பலன்கள் எப்படி துலாம் ராசிக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, துலாம் ராசிக்கு இந்த வருகின்ற ஒரு ஏழு நாட்கள் ஜூன் ஒன்றாம் ரெண்டாம் தேதி வரைக்கும் கூட வச்சுக்கிறோமே, ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முயற்சிகள் எல்லாம் குறித்த காலத்தில் வெற்றி பெறும். உடல் நலம் நல்லபடியாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மனம் ஒருநிலைப்படும். அதான் ரொம்ப முக்கியம். மனதாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனையாலும் சிறப்பாக இருப்பீங்க. பண வரவு த நல்லபடியாக இருக்கும். கௌரவம் அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மற்றவங்களால் ஒரு உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த மந்த போக்கு, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் சுணக்கமாக இருந்திருக்கும். அந்த சுணக்கம்லாம் சரி செய்யப்பட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. தொழிலில் உடன் இருக்கிற கூட்டாளிகிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்க, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலைகளை வந்து கவனமாக பாருங்கள். கூடுதல் பணி இருக்கும். கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த வீண் குழப்ப வழக்கமெல்லாம் ஒரு சரியாக போயிடும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போவீங்க. ஆண் ஆண்கள் குடும்ப துலாம் ராசி சேர்ந்த ஆண்கள் மனைவி பேச்சை கேட்டு போனீங்கன்னா சிறப்பை தரும். பெண்களுக்கு ஒரு கௌரவம் இருக்கும், அந்தஸ்து உயரும். கலைத்துறையினருக்கு நல்லபடியாக இருக்கும். கலைத்துறைன்னு என்ன? திரைப்படம், சின்னத்திரை, ஆடல் பாடல், ஓவியம், இசை, இதில் சிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும். முயற்சிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண வரத்து கூடுதலாக இருக்கும். அரசியல்வாதிகள் வந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருங்க. துலாம் ராசியில் வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. மேலிடத்து மேலிடம் வந்து தங்கள் பேச்சை கேட்கலையே, மேலிடம் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கன்னு மனசில் ஒரு ஆதங்கம் இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, சரியாக போயிடும். விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை. அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வருங்காலம் வசந்தமாக இருக்கும். அதுபோக துலாம் ராசி நேயர்களுக்கு வம்பு வழக்கு எதுவும் கோர்ட்டில் கேஸ் நடந்துச்சுன்னா அது சாதகமான நிலை இருக்கும். மாணவர்கள் கவனமாக படிக்கணும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் ரொம்ப கவனமாக இரு கவனமாக படிக்கணும். ஓ அப்படி கவனமாக படிச்சிங்கன்னா வெற்றிக்கு வழி வகுக்கு வழிவகுக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வத்தை வளம்படுங்க, வழிபடுங்க. சரியா, உங்கள் குலசாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு குலசாமி இருக்கும். அந்த குலசாமியை கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு வந்து நாளும் பொழுதும் பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்லியிருக்கிறேன். துலாம் ராசிக்கு இப்போ வருகின்ற ஒரு ஏழு நாட்கள் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இதுபடி தான் போகும். சரியா? இது போக உங்கள் ஜனன ஜாதக லக்கண தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூட குறைய இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து மே முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடம் வலுப்புறதுனால மிகச்சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் சதுர்கிரக கூட்டணியில் வலுத்து ரெண்டாம் இடத்தை சந்திக்கிறதுனால குடும்பம் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு முன்னிலைப்படுத்தப்படும். பண வரவு நல்லபடியாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. கேலி கிண்டலாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. சரியா? குடும்பாதிபதியும் ஆட்சி பெறாரு. யார்? உங்கள் ராசிக்கு ரெண்டு கோடி செவ்வாயும் வந்து ரெண்டுக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலுமே ஆட்சி மூலத்து மூலத்துறைவனப்படுறது வந்து குடும்பத்தில் ஒரு பற்றை கொடுக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பற்றுடன் இருப்பீங்க. குடும்ப வேலைகளை அக்கறையை இழுத்து போட்டு செய்வீங்க. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அடுத்து தசாபுத்திக்கும் போடுறேன். இன்னும் சில த தகவல்களெல்லாம் சொல்கிறேன். தாந்திரிய பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாத்தையும் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.